தம்பி வெள்ளலூர் சுரேஷ் அவர்களுக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய
ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்து போனேன்.
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்பாடு செய்து கொடுத்த ஒத்துழைப்பு கொடுத்த மிக சிறப்பாக செய்து கொடுத்த அருமை தம்பி வெள்ளலூர் சுரேஷ் அவர்களுக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய ஏழு கிராமத்தின் சார்பாகவும் எங்களுடைய மஞ்சள் பேரவை சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி மாடு தான், கடைசி மாடு கரூர் மாடு தான். ஒரு போன் ஒண்ணு காணாம போயிச்சான், எப்படி கொடுத்தா? ஓ ஃபோர் எக்ஸ் த்ரீ காணாம போயிச்சான். கொண்டாந்து யாராவது பாத்தீங்கன்னா கொண்டாந்து கமிட்டியில கொடுங்க.
சிறப்பாக நடைபெற எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மெடிக்கல் டீமுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா சிறப்பாக நடைபெற இந்த விழாவிற்கான சேவை சார்பாகவும் பணிவான வணக்கம்.
உன் வண்டியை பின்னால் கொண்டு வா, கொண்டு வந்து நாட்டார்கள் ஏறி போய் இறக்கி விட்டு வந்துருப்பா. தினேஷ்குமார் யூ அவருடைய கார்டு வந்து கமிட்டியில ஒப்படைக்க.
மாடு வீரர்களையும் நாட்டின் உரிமையாளர்களையும்.